எனக்கு அன்பானவர்களே, இதோ உங்கள் அற்புதம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஞானம். அதாவது என்னத்தை சம்பாதிச்சாலும் ஞானத்தை சம்பாதிக்கணும். ஞானத்தை கண்டடைகிறான், புத்தியை சம்பாதிக்கிற மனுஷன் பாக்கியவான். அதனால் ஞானம்னா என்ன? ஞானம் ஞானம் அப்படின்னு சொல்லும்போது ஞானம்னா என்ன? அதான் ஞானத்தை எப்படி நம்ம பெற்றுக்கொள்கிறது? ஏன்னா ஞானத்தை பெற்றுக்கொண்டால் வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்ம தீர்வு காண முடியும். இயேசுவின் வாழ்க்கையில் அவர் ரெண்டு விதத்தில் தீர்வுகளை எடுத்தார். ஒன்று ஞானத்தினால், இரண்டாவது தேவனுடைய வல்லமையினால். அதனால் ஞானம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஞானத்தின் அடிப்படையில் பார்க்கலாமா? அது ரொம்ப ஆசீர்வாதமாக உங்களுக்கு இருக்கும்.
இந்த ஞானத்தை எப்படி நம்ம வெளியே கொண்டு வர்றது? நமக்குள்ளார கிறிஸ்து ஞானமாக இருக்கிறார். இந்த ஞானம் எப்படி செயல்படுவது, எப்படி செயல்படுத்துவது அப்படின்றத மாத்திரம் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த ஞானம் தேவனுடைய வார்த்தையில் இருக்கிறது. கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். Colossians chapter 3 verse 16.
கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக வாசமாயிருப்பதாக.
போதும். கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாய் வாசமாயிருப்பதாக. இப்ப தேவனுடைய சகல ஞானமும் கிறிஸ்துவின் வசனத்துக்கு உள்ளே இருக்கிறது. தேவன் எவ்வளோ ஞானம் உள்ளவர். இதை தெரிஞ்சுக்கணும்னா வானத்தை அண்ணாந்து பார்த்தா தெரியும் எவ்வளோ பிரகாசிக்கிற சூரியன். இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும் ஏதாவது ஒரு டைமில் பவர் கட் ஆகும். அமெரிக்காவாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், இங்கிலாந்தாக இருக்கட்டும், அங்கேயும் பவர் கட் ஆகும். நம்ம ஊர் மாதிரி இருக்காது.
ஆனால் எப்பயாவது கட் ஆகும். ஆனால் இந்த சூரியனை படைச்சிருக்கிறாரே, என்னைக்காவது ஆண்டவர் அறிவிப்பு முந்தின நாள்ல நியூஸ் பேப்பரில் போட்டிருக்கிறாரா? மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு நடக்குது, அதனால் நாளைக்கு மாத்திரம் சூரியன் ஒரு 2 மணி நேரம் பிரகாசிக்காது, என்ன நடக்கும்? அவ்வளோதான். ஒரு நாளும் அப்படி ஆண்டவர் நோட்டீஸ் விட்டதே கிடையாது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பிரகாசித்து கொண்டிருக்கிறது. அதுவும் நீதிமான் மேலும் துன்மார்க்கன் மேலும் அது பிரகாசித்து கொண்டிருக்கிறது. நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். எத்தனை நட்சத்திரங்களை வானத்தில் அழகா வச்சிருக்கிறார். அந்த சூரியன் வெளிச்சத்துல சந்திரன் அதை உள்வாங்கி அது எப்படி பிரதிபலிக்கிறது, இரவிலே சந்திரன் வெளிச்சமா இருக்கிறது. அதை வச்சு நம்ம டைமை கால்குலேட் பண்ணும்படியாக நாம் அதை பயன்படுத்தி கொள்ளுகிறோம். பறவைகளை பாருங்க, பேங்க் அக்கவுண்ட் கிடையாது, அவரே போஷிக்கிறார். தாவரங்களை பார்க்கிறோம், சும்மா விதைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்துறோம், நீ வளரு வளருன்னு பிடிச்சி இழுக்கிறதெல்லாம் கிடையாது. அது நல்லா வளருது, நல்லா பழங்களை கொடுக்குது. நம்ம சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கிறோம். தேவனுடைய ஞானம். நீர்வீழ்ச்சிகளை பார்க்கும் பொழுது, உயர்ந்த மலைகளை பார்க்கும் பொழுது, ஆறுகளை பார்க்கும் பொழுது தேவன் ஞானம் உள்ளவராய் இருக்கிறார். அந்த ஞானம் உள்ளவர் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் கிறிஸ்துவாக இருக்கிறார் என்பது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். ஹல்லேலூயா. இந்த ஞானம் எதுக்குள்ளார வச்சிருக்கிறாரா? வசனத்துக்குள்ள இருக்கு. அதனால்தான் சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தருடைய வேதத்திலே பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அவன் வாழ்க்கை எப்படி இருக்குமா? அவன் நீர்க்கால்களின் ஓரமாயா ஆத்தங்கரையில நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையே உதிராத, அப்படின்னா பட்டு போகாத மரத்தை போல இருப்பான். பஞ்ச காலத்திலும் செழிப்பா இருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். நவ் அதுல இருக்கிற ரகசியம் என்னன்னா, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். என்ன, அவன் தனக்கு இஷ்டமானதை செய்ய மாட்டான். கர்த்தருடைய வார்த்தைக்கு உட்பட்டு கர்த்தருக்கு பிரியமானதை செய்வான். ஏன்னா கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிறவன் அது சொல்லுகிறதிலும் பிரியமாய் இருப்பான். அவன் செய்வதை கர்த்தர் வாய்க்க செய்வார்.
வேதத்தை தியானிக்கிறது முக்கியம். உங்க ஞானம் வேணும்னு விரும்புறீங்களா? ஐயோ, என் குடும்பத்தை நான் ஞானமாக நடத்தணும், என் பிள்ளைங்க ஞானமாக வரணும், என் தலைமுறை ஞானத்தோடு இருக்கணும், என்னுடைய காலங்களில் நான் தேவ ஞானத்தோட வாழணும் அப்படின்னா அவர் வேதத்தில் தியானமாய் இருக்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தை தியானிங்க. அந்த ஞானம், கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளார சகல ஞானத்தையும் கொண்டு வரும், பரிபூர்ண ஞானத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை அவ்வளவு ஞானத்தின் பெட்டகமாய் இருக்கிறது. நீங்க தேவனுடைய வார்த்தையோடு அதிக நேரம் செலவு பண்ணி பாருங்க. நிச்சயமாக ஒருவேளை இன்னைக்கு சிக்கல்களில் நீங்க இருப்பீங்கன்னா கூட அந்த சிக்கல்களை எல்லாம் சீர்படுத்த கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை தருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒருவேளை ஞானம் இல்லாமல் சில விஷயத்தை நான் செஞ்சிட்டேன், அதனால எனக்கு இப்படி நஷ்டங்கள், அதனால எனக்கு இப்படி பிரச்சனைகள், வாழ்க்கையில வீழ்ச்சிகள் அப்படின்னு வேதனையா இருந்தா கூட கவலைப்படாதீங்க. ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, தேவனுடைய ஞானத்துக்கு இருக்கிற வல்லமை மனுஷனுடைய மதியீனத்தினால் உண்டான விளைவுகளை கூட தேவனுடைய ஞானம் தீமைகளை நன்மையாய் மாற்ற வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. There's power in the word of God. Amen. அடுத்ததாக தேவனுடைய ஞானம் என்பது, குறித்து கொள்ளுங்க, தேவ சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிப்பதாகும். The wisdom of God is submission to the plans of God, to the plan of God. தேவ சித்தத்திற்கு அர்ப்பணிப்பதே தேவ ஞானம். அப்சலோம் அப்படின்ற ஒரு மனிதன், ஒரு ராஜகுமாரன், தாவீதின் மகன், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அவனுக்கு பழுதே கிடையாதான். அவ்வளோ அழகு, ஹேண்ட்ஸம், நீளமான முடி. ஆனால் அவனுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னா, அவங்க அப்பா தாவீது ராஜாவாக இருக்கிறாரு, தேவ திட்டம் அப்படி போயிட்டுருக்கு. இவன் என்ன செய்யறான், தான் சொந்த திட்டத்தில் இவன் ராஜா ஆகணும்னு முயற்சி பண்ணுறான். அதுக்காக அவன் செய்கிற காரியங்கள் பார்த்தீங்கன்னா, 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 2 முதல் 6 வசனங்களை வாசிங்க.
மேலும் அப்சலோம் காலைதோறும் எழுந்திருந்து பட்டணத்து வாசலுக்கு போகிற வழி ஓரத்திலே நின்று கொண்டு, எவனாகிலும் தனக்கு இருக்கிற வழக்கு முகாந்திரமாய் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காக போகும்போது அவனை அழைத்து, நீ எந்த ஊரான் என்று கேட்பான். அவன், உமது அடியான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒன்றுக்கடுத்த இன்ன ஊரான் என்பான். அப்பொழுது அப்சலோம் அவனை நோக்கி, இதோ உன் காரியம் நேர்மையும் நியாயமுமாய் இருக்கிறது, ஆனாலும் ராஜாவினிடத்திலே உன் காரியத்தை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்பான். பின்னும் அப்சலோம், வழக்கு வியாஜ்யமுள்ளவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து நான் அவர்களுக்கு நியாயம் செய்யும்படிக்கு என்னை தேசத்திலே நியாயாதிபதியாக வைத்தால் நலமாயிருக்கும் என்பான். எவனாகிலும் ஒருவன் அவனை வணங்க வரும்போது அவன் தன் கையை நீட்டி அவனை தழுவி முத்தம் செய்வான். இந்த பிரகாரமாக அப்சலோம் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காக வரும் இஸ்ரவேலருக்கெல்லாம் செய்து இஸ்ரவேல் மனுஷருடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டான்.
ராஜா கிட்ட வர்றவங்க கிட்ட இவர் நடுவில் நிற்கிறாரு. என்ன சொல்றாரு? இவங்க வந்த உடனே ஒரே கேள்விதான், நீ எந்த ஊர்ல இருந்து வர்ற? இந்த ஊர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனை விசாரிக்க கூட இல்ல, உன் வழக்கு நியாயமா இருக்கிறது. விசாரிக்காமையே அப்படியே எல்லாருடைய இருதயத்தையும் கவர்றான். பாருங்க, இது தேவ ஞானம் அல்ல. இது யாருடைய ஞானம்? இது பேய்த்தனத்துக்கு அடுத்த ஞானம், மனுஷ அறிவு, தந்திர அறிவு. ஆனா இது முடிவு எங்க போய் பார்த்து முடிஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் நீங்க வாசிச்சு பாருங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்சலோமின் மரணம் அகால மரணமாக இருந்தது மாத்திரமல்ல, அது பரிதாபமான மரணமாக இருந்தது. அவன் நினைத்தது நடக்கவில்லை. மனுஷ அறிவு அது கைவிடும். அவன் கடைசியில் எல்லாரையும் கவர்ந்துட்டோன்னு சொல்லிட்டு ராஜாவையே எதிர்த்து அவன் ராஜாவை கொல்ல வருகிறான். கடைசியில் தாவீது அவன் ஓடி போகிறதை பார்க்கிறோம். ஆனால் அந்த இடத்துல கடைசியில அப்சலோம் அவன் கொலை செய்யப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப தேவனுடைய திட்டத்திற்கு நம்மை அர்ப்பணிப்பதுதான் தேவ ஞானமாய் இருக்கிறது. நல்லா கவனிங்க, எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில குறுக்கு வழிகள் ஒரு நாளும் வேண்டாம். இன்னும் சொல்ல போனா, தேவனுடைய சித்தத்திற்கு வெளியே இருக்கிற காரியங்களா இருந்தால் அது எவ்வளோ பெரிய ஆதாயம் அதனால வந்தாலும் சரி, அது வேணான்னு சொல்லிருங்க.
இன்னைக்கு நான் பாடுகள் வழியா போற மாதிரி தெரிந்தாலும் பரவாயில்ல, நான் தேவ சித்தத்திற்கு மட்டுமே என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்றால் என்ன நடந்துட்டு இருக்கு? உங்களுக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவின் ஞானத்திலே நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நேரம் வரும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துகிறவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஓகே, மூன்றாவதாக தேவனுடைய ஞானம் என்பது பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதலுக்கு நம்மை தாழ்த்தி கீழ்ப்படிவது. பரிசுத்த ஆவியின் நடத்துதலுக்கு நம்மை தாழ்த்தி கீழ்ப்படிவது. மூன்றாவது குறிப்பு சொல்லுங்க. பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதலுக்கு நம்மை தாழ்த்தி கீழ்ப்படிவது. Amen. Wisdom is submission to the guidance of the Holy Spirit by humility and obedience. ஒரு தீர்க்கதரிசி எலிசா, அவருக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, தீர்க்கதரிசியின் புத்திரர். அதில் ஒருத்தவர் நிறைய பாருங்க, எலிசா வந்து ரெட்டிப்பான அபிஷேகத்தை பெற்றவர். ஆனால் அவர் கீழே இருந்த ஒருத்தவர் ஞானம் இல்லாமல் நிறைய கடனை வாங்கி விட்டார். எதனால் வாங்கினார்னு தெரில. ஆனால் நிச்சயமாக அவர் எலிசா கிட்ட கேட்டு எலிசா வாங்க சொல்லியிருக்க மாட்டார். எலிசா தான் நிறைய பேருக்கு ஆண்டவர் வார்த்தையினால் தீர்வு தானே கிடைச்சிச்சு. வாங்கிட்டு மாட்டிக்கிட்டாரு, செத்து போயிட்டாரு. மனைவி விதவை, ரெண்டு பசங்களை கடங்காரன் வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு நிற்கிறான். இந்த அம்மா ஒரு ஞானமான விஷயம் செய்கிறாங்க. எலிசாவுக்கு மறைச்சு மறைச்சு எலிசாவின் தீர்க்கதரிசி புத்திரன், அந்த தீர்க்கதரிசி என்ன பண்ணிட்டாரு, கடன் வாங்கி மாட்டிக்கிட்டார். நான் சொன்னேன்ல, ஞானம் இல்லாமல் செஞ்சு மாட்டிக்கிட்டா கூட நம்ம தேவ ஞானத்தை தேடணும்னா தேவ ஞானம் நம்மை விடுதலை செய்ய வல்லமையுடையதாக இருக்கிறது. இந்த அம்மா ஒரு நல்ல காரியம் செஞ்சாங்க. இவங்க போய் இன்னும் எக்ஸ்ட்ரா கடன் வாங்கிறதுக்கு வழியை பார்க்காம இவங்க நேராக எலிசாகிட்ட போய் கேட்குறாங்க. எலிசா சொல்கிறார், உங்ககிட்ட என்னம்மா இருக்குது? அவங்க சொல்கிறாங்க, கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது வீட்டில், வேறு எதுவுமே இல்லை. முந்தின நாள் அடுத்து சொல்கிறா, கொஞ்சம் எண்ணெய் மாவெல்லாம் இருக்குன்னு சொன்னான் எலியா கிட்ட. இந்த அம்மா கிட்ட மாவும் கிடையாது, என்னதான் இருக்குது? எண்ணெய் மட்டும்தான். சரி நீ போ, பக்கத்து வீடுகள்ல இருந்தெல்லாம் காலி பாத்திரம் வாங்கு, காசு வாங்குன்னு சொல்லலை, என்ன திரும்ப ரிட்டர்ன் பண்ணிடலாம் வாங்கு.
கதவை பூட்டிட்டு நீயும் உன் பசங்களும் உட்காந்து அந்த எண்ணெயை ஊற்றுங்க அப்படின்னு. இவங்க விசுவாசத்தோட போய் அந்த எண்ணெயை ஊற்றும் போது ஒவ்வொரு பாத்திரமும் எண்ணெயால் நிரம்புகிறது. அப்படி பசங்க எடுத்து கொடுத்துட்டே இருக்காங்களா. இன்னொரு அடுத்தது கொடுப்பான்னா, இல்லைம்மா பாத்திரம்லாம் காலி ஆயிடுச்சு. ஆனால் அப்போ பாத்திரம்லாம் ஃபுல்லாகிடுச்சு, பாத்திரமே இல்லை. இப்போ தான் நல்லா கவனிக்கணும். உடனே இந்த அம்மா ஒரே குஷியில், வேலை முடிஞ்சிருச்சுப்பா, எண்ணெல்லாம் வந்துருச்சு, நம்ம கொண்டு போய் விற்று நம்ம வேலையை பார்ப்போம் அப்படி சொல்லலை. தேவ ஞானம் என்பது ஆண்டவரை யூஸ் பண்ணிக்கிறது அல்ல, ஆண்டவருக்கு நம்மை தாழ்த்தி அவருடைய வழிநடத்துதலுக்கு ஆவியானவருக்கு நம்மை தாழ்த்தி கீழ்ப்படிவது ஆகும். அல்லேலூயா. முதல்ல எண்ணெயை ஊற்ற சொல்றாரு. இந்த அம்மா என்ன அது பைத்தியக்காரத்தனமா இருக்குன்னு நினைக்கல, தாழ்த்தி ஆவியானவருக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. இப்ப போய் சொல்றாங்க. 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை 7ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான்.
அப்படி அவங்க செஞ்சாங்க பாருங்க, ஊற்றி வைத்தாங்க. நேரம் இல்லை, அதனால 7ஆம் வசனத்துக்கு போயிடுவோம்.
அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான்.
ஒரு ஆமென் சொல்லுங்க. பிரச்சனை இருக்கிறப்ப போய் தேவ மனுஷன்ட்ட சொன்னவ தீர்வு வந்த பிறகும் போய் தேவனுடைய ஆலோசனைக்கு நிற்கிறாள். ரொம்ப முக்கியம். தீர்வு வந்துருச்சு, இனி நான் போய் என் வேலையை பார்த்துக்கலாம் அப்படி இல்லை. அப்படி போயிருந்தானா மாட்டிருப்பா. ஆனா அந்த இருதயம் அவளுக்கு இல்லை. அதனால தான் அவ தேவனுடைய மனுஷனிடத்துல ஆரம்பத்துல வந்தா. நானே என் பிரச்சனையை தீர்த்துக்க பார்க்கிறேன் அப்படின்னு இல்லாம, ஆவியானவரே நீர் என்னை நடத்தும். ஹல்லேலூயா. எந்த ஒரு சூழ்நிலையா நெருக்கடியா இருந்தாலும் சரி, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆவியானவரே நீர் என்னை நடத்தும். சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ, வீட்டு பிரச்சனையோ ஆபீஸ் பிரச்சனையோ, எந்த ஒரு காரியமோ, ஆவியானவரே என்னை வழி நடத்துங்க, ஆவியானவரே என்னோட பேசுங்க ஆவியானவரே. அதுபோல தீர்வு வர மாதிரி இருந்தாலும் அந்த நேரத்திலையும் ஆவியானவரே நீர் என்னை நடத்துங்க. அப்ப எலிசா என்ன சொல்றாரு? நீ போய் அதை வித்து முதல்ல என்ன செய்யணும்? கடனை அடை.
அதுக்கப்புறம் போய் மீந்ததை வைத்து அப்பையும் கூட சொல்லலை, அடுத்தது ஒரு பிரியாணி பாக்கெட் வாங்குன்னு அடுத்ததும் சொல்லலை. மீந்ததை கொண்டு என்ன செய்யுங்க? ஜீவனம். வாழ்க்கையை ஞானமாய் நடத்து. இனிமேல் மதியினமாய் இராதே, இனிமேல் அலட்சியமாய் இராதே. பட்ட கஷ்டம் போதும், தவறு செய்து உண்டான விளைவுகள் போதும், உன்னை நான் தூக்கி எடுத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து அப்படிதானே சொன்னாரு. அவர் பாவங்களிலிருந்து மன்னித்த அந்த ஸ்திரியை பார்த்து சொல்றார், நீ போ, இனி பாவம் செய்யாதே. ஹல்லேலூயா. இனி ஞானமாய் நடந்து கொள். ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த வார்த்தைகள் எத்தனை பேருக்கு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறது? இப்ப நமக்கு ஹம்பிளா இருக்கணும், ரொம்ப முக்கியம். மனுஷனுக்கு இன்னைக்கு கொஞ்சம் நல்லா நடக்க ஆரம்பிச்சுன்னா உடனே ஒரு எண்ணம் வரும், ஆஹா நமக்கு தான் அப்போ பாசிட்டிவா. அப்போ தான் நம்ம அதை கொஞ்சம் குட்டி உட்கார வைக்கணும். எனக்கு எதிரியே என் மாம்ச சிந்தை தான். நான் மாம்ச சிந்தைக்கு இடம் கொடுக்க மாட்டேன். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமா. ஹல்லேலூயா. அப்படியே தன்னை தாழ்த்துனாங்க பாருங்க. என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். எந்த அளவுக்கு ஆவியானவர் நம்மளை தாழ்த்துறோமோ, நீங்க என்ன கைட் பண்ணுங்க ஆவியானவரே, நீங்க என்ன நடத்துங்க ஆவியானவரே. தாழ்த்த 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 நம்முடைய வாழ்க்கையில பெருமழை வந்தாலும் பெருங்காற்று வீசினாலும் எதுவுமே நம்மை அசைக்க முடியாத அளவுக்கு தேவ ஞானம் உங்களை பாதுகாக்க வல்லமை உடையதா இருக்கிறது. கடைசியா ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். எஸ்தருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அந்த ஞானம் தேவனை நாம் ஜெபத்தில் தேடுவதின் மூலமாகவும் கட்டவிழ்க்கப்படுகிறது. ஜெபத்தில் தேவனை தேடுவதின் மூலமாக கட்டவிழ்க்கப்படுகிறது. எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது ராஜாத்தியாக எஸ்தர் உயர்த்தப்படுறார். ஆனா யூதர்கள் எல்லாரும் அந்த நாட்கள்ல ஒரு எதிரி, ஆமான் என்கிற எதிரி யூதர்களை கொலை செய்யணும்னு ஒரு திட்டம் போடுறான். அப்ப இவ நினைச்சுக்கிறா, இவளும் யூதர் ராஜ ஸ்திரீ தான். ஆனா இவ நினைச்சுக்கிறா, நமக்கு ஒன்றும் ஆகாது, அப்ப அவருடைய வளர்ப்பு தகப்பன் மொர்தெகாய் சொல்றாரு, நீ அப்படி நினைக்காத, நீ இப்படி அலட்சியமா தேவ பயம் இல்லாம இருந்தா நீ மாட்டிப்ப, நீ உன் தகப்பன் வீட்டாரும் அழிவீர்கள் அப்படின்னு சொன்ன உடனே, இதுக்காக தான் உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கிறதுன்னு சொன்ன உடனே அவ ஜெபிக்கிறா. 3 நாட்கள் அவளும் அவள் தாதிமாரும் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறாங்க. நீங்க அப்புறம் வாசிச்சு பாருங்க. ஜெபித்த பொழுது நடந்த காரியம் என்ன? சில நேரத்தில் நம்ம சில விஷயங்களுக்கு பதில்கள் உண்டாகுவதற்கு நமக்குள்ள கிறிஸ்து ஞானமா இருக்கிறார். அந்த ஞானத்தை நம்ம வெளியே கொண்டு வரணும்னா தேவ சமூகத்திலே நாம் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். அவள் ஜெபிச்சப்ப ஆண்டவர் அவளுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கிறார், ஒரு ஐடியாவை கொடுக்கிறார். என்ன ஐடியானா, ராஜா கிட்ட போய் பேசுறது மாத்திரம் இல்லை. நிறைய நேரத்தில் எஸ்தர் சம்பவத்தை வாசிக்கும் போது ராஜாட்ட போய் அவ உயிரையும் பணையம் வச்சு பேசினா ராஜா கண்ணில் தயவு கொடுத்தார் அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், அங்க ராஜா கண்ணில் தயவு கொடுத்தப்ப அவள் உடனே வாயை திறந்து எங்கள் எதிரிகள் எல்லாம் எங்களை அழிக்க விரும்புகிறாங்க அப்படி சொல்லலை, ராஜாவை விருந்துக்கு அழைத்தாள். That is the wisdom of God. அது தேவனுடைய ஞானம். 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது எஸ்தர், ராஜாவுக்கு சித்தமானால் நான் தமக்கு செய்வித்த விருந்துக்கு ராஜாவும் ஆமானும் இன்றைக்கு வரவேண்டும் என்றாள்.
ஓகே, ராஜா என்ன கேட்கிறாரு? அதுக்கு முந்தின வசனத்துல வாசிங்கன்னா வாசிங்க.
ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான்.
ராஜ்யத்துல அப்படின்னா என்ன வேணா கேளு, நான் தரேன். ஆனா ஆவியானவர் அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டாரு முன்னாடியே, ராஜா இப்படி சொன்னாலும் நீ உன் ரிக்வெஸ்ட்டை சொல்லக்கூடாது. அவ ஜெபிக்கலன்னு வச்சுங்களேன், சரியா ஜெபிக்கலன்னு வச்சுங்களேன், அவளுக்கு அந்த வெளிப்பாடு இருந்திருக்காது. தயவு ஆண்டவர் கொடுத்துருப்பாரு. ராஜா கிட்ட போன உடனே ராஜா செங்கோல் நீட்டிருப்பார். செங்கோல் நீட்டின உடனே இவ போய் நின்று மொட்டையாக, ஐயோ எங்க கதை உங்களுக்கு தெரியுமா, நாங்கெல்லாம் சாவ போறோம். நான் சொல்றேன், ஒருவேளை தேவன் கிருபையாக யூதர்களை காப்பாத்திருக்கலாம், ஆனா ஆமான் உயிரோட தான் இருந்திருப்பான். ஆனா தேவ ஞானம் எவ்வளவு பெரிய ஞானம் பாருங்க. சாப்பாட்டுக்கு வர சொல்லி ஆண்டவர் ராஜாவை கூப்பிட வைக்கிறாரு. முத பேசுறதுல ஞானமா இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. தவளை தன் தவளைத்தன் வாயால் கெடும். உலகத்துல பழமொழி. சிலர் சொல்லுவாங்க, வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாருங்க. அந்த வாயை கொடுத்து மாட்டக்கூடாதுன்னா அந்த வாயை கொண்டு ஆண்டவரை துதிக்கணும். அந்த வாயை திறந்து நல்லா எஸ்தர் மாதிரி ஜெபிக்கணும். அப்போ தேவன் ஞானத்தை தருவார். நிறைய பேர் பேசக்கூடாதவங்ககிட்ட பேசி, பேச வேண்டாததை பேசி மாட்டிக்கிறாங்க. எஸ்தர் தேவனோடு பேசினா ஞானத்தை கொடுத்தார். முதல் நாளும் சாப்பிட வந்துட்டார். சாப்பிட வந்துட்டு, அம்மா சொல்லுமா, என்னம்மா வேணும்? புரோட்டோகால். ராஜா சொல்றாரு, உனக்கு என்ன வேணான்னாலும் தருவேன். ஆவியானா முன்னாடியே சொல்லிட்டாரு, இந்த தடவை முதல் தடவை வந்தாலும் இப்பயும் நீ சொல்லணும், நாளைக்கும் சாப்பாட்டுக்கு வரணும். 8ஆம் வசனம் வாசிங்க.
ராஜாவின் கண்களில் எனக்கு கிருபை கிடைத்து என் வேண்டுதலை கட்டளையிடவும் என் விண்ணப்பத்தின்படி செய்யவும் ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் ராஜாவும் ஆமானும் நான் இன்னும் தங்களுக்கு செய்ய போகிற விருந்துக்கு வரவேண்டும் என்பதே என் வேண்டுதலும் என் விண்ணப்பமுமாய் இருக்கிறது.
ம் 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 ம்.
நாளைக்கு ராஜாவின் சொற்படி செய்வேன் என்றாள்.
எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எவ்வளோ ஞானம் இங்க வருது பார்த்தீங்களா? இதுதாங்க ஞானம். இதுதான் சொந்த அறிவில் அவ இல்லை, ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள அவள் செயல்படுகிறாள். நான் நடந்தது என்ன, அந்த நாளுக்குள்ளார ஆண்டவர் அவர் சைட் பை சைடு கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். நீங்க அப்புறம் போய் வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் மொர்தெகாயை அவர் மேன்மைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அடுத்த நாள் வரும்போது தான் இந்த ராஜாவுக்கிட்ட சொல்றா ஆமானை குறித்து. ஆமான் வேரோடு அழிக்கப்பட்டதை பார்க்கிறோம். யூதர்கள் தங்கள் சத்துருக்களை மேற்கொண்டார்கள். தேவ ஞானத்தில் செயல்படும் போது நாம் மேன்மைப்படுத்துவது மாத்திரமல்ல, நம் மூலமாக மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவது மாத்திரமல்ல, சத்துருவின் கிரியைகள் இருந்த இடமே தெரியாதபடிக்கு கர்த்தர் அவைகளை வேரோடு அழித்து போடுவார். ஹல்லேலூயா. இதுக்கு அவர் செஞ்ச காரியம், 3 நாட்கள் இடைவிடாம ஜெபிச்சாங்க. இப்ப ஜெப வாழ்க்கை, சில காரியங்களுக்காக போராடி ஜெபிக்கணும். இப்ப நமக்குள்ள இருக்கிற ஞானம், கிறிஸ்துவின் ஞானத்தை தேவன் வெளிப்படுத்துவார். சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்துவார், உங்கள் தலையை உயர்த்துவார். எத்தனை பேர் இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்றீங்க? கைகளை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க.
இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கேட்டிருக்கிறோம். ஞானம் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருக்குறோம். அந்த ஞானம் நம்ம வாழ்க்கையில் பெற்று அதனுடைய பலனை நம்ம அனுபவிக்கணும்னா நாம் என்ன செய்ய வேண்டும்?
இன்னைக்கு பார்த்த இந்த வார்த்தைகளை உள்ளத்தில் வைத்து நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய வார்த்தையினால் உள்ளத்தை நிரப்புவோம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய தீர்மானங்களில் வழிநடத்த உங்களுக்கு இடம் கொடுங்க, அவருக்கு இடம் கொடுங்க. ஞானத்தை தேவன் அபரிவிதமாய் தருவார். படிப்பில், வாழ்க்கையில், குடும்பத்தில் பிரச்சனைகளை தீர்க்க தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த நாளில் யாரெல்லாம் எனக்கு ஞானம் வேணும் ஆண்டவரே என்று கேட்கிறார்களோ, உங்களுடைய ஞானம் அவர்களுக்குள் இறங்கட்டும், வாழ்க்கையின் காரியங்களில் வெளிப்படட்டும். ஞானத்தை தாரும், சமயோகித ஞானத்தை தாரும் ஆண்டவரே. பிரச்சனைகளை தீர்க்க ஞானத்தை தாரும் ஆண்டவரே. ஞானமுள்ள பிள்ளைகளாய் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவி செய்யும். படிக்கிற பிள்ளைகள், எதிர்காலத்திற்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கும் விசேஷமாய் ஞானம் தந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.